இனிய போகி மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நாம் இன்னைக்கு வீடியோவில் ரொம்பவே உபயோகமான ஒரு பதிவை தாங்க பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், இது வெந்தயக்கீரை. மார்கழி மாதம் 6ஆம் தேதி இதை விதைச்சேன். நாளை மறுநாள் பொங்கலுங்க. அதனால் நான் இன்றைக்கி இதை அறுவடை செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு தொட்டியோ நிறைய மண்ணோ தேவையில்ல. ஒரு தூக்கி போடுற ஒரு ஃபுட் பாக்ஸ் இருந்தால் போகிறோங்க. நீரிழிவு நோய்க்கு, ஹீமோகுளோபின் குறைபாட்டுக்கெல்லாம் உகந்த கீரை. இதில் நிறைய இரும்பு சத்து இருக்குதுங்க. இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு இது ரொம்பவே உபயோகமாக இருக்கும். நாம் வந்து இரும்பு சத்து எதில் இருக்குது அப்படின்னு கேட்டால் பேரிச்சம்பழம்னு சொல்லுவோம். ஆனால் பேரிச்சம்பழத்தில் ரொம்ப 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 குறைவாக தான் இருக்குதாங்க. இதில் அது மாதிரி ஒரு 10 பங்கு இரும்பு சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பேரிச்சம்பழம் விலை உயர்ந்தது. நான் இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் தாங்க விதைச்சேன். இதை பார்த்தீங்களா எவ்வளோ கீரை இருக்குன்னு. இந்த கீரை வெளியில் வாங்கினா 10 ரூபா செலவாகுங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு ரூபா இருக்குமா? வாய்ப்புண், வயிற்றுப்புண், உடல் சூடு இதையெல்லாம் தணிக்கக்கூடியது இந்த கீரைங்க. நாம் பொழுதுபோக்குக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசித்து எதை எதையோ செஞ்சிட்ருக்கோம். அதனால் பிரயோஜனமாக இல்லாமல் போயிடுது. வெறுமனே வெட்டியாக பொழுத கழிக்கிறதா இருக்குது. ஆனால் இதை விதைச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, டெய்லி காலையில் எழுந்து வந்ததும் ஹாய் குட் மார்னிங் சொல்லிவிட்டு இந்த செடிங்களுக்கு இன்றைக்கி எவ்வளோ வளர்ந்துருக்கு, இன்றைக்கி எத்தனை இலை விட்டுருக்கு அப்படின்னு பார்க்குறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீங்களும் விதைச்சிட்டு அது மாதிரி செய்து பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு இதனோட சந்தோஷம். இதை ரெகுலராக சாப்பிட்ணுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 use and throw food box இருந்தால் போகிறோங்க. இந்த வாரம் அடுத்த வாரம் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் விதைச்சி வச்சிட்டிங்கன்னாக்கா ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஒன்றை அறுவடை பண்ணி நம்ம சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது மேலே சொன்ன நோய்கள்லேருந்து நாம் விடுதலை பெறலாம். அதிகமாக டாக்டர் வீட்டுக்கு போய் செலவழிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதுக்குன்னு அதிக தோட்டம் கூட தேவையில்லைங்க. பால்கனியில் வைக்கலாம், இல்லைன்னா இந்த சமையலறை ஜன்னலில் வரிசையாக வச்சிட்டிங்கன்னா கூட போகிறோங்க. படத்தில் தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் கஸ்தூரி மேத்தி. இது வந்து பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் இன்னும் நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டில் சேர்க்கறதுக்காக கடையில் விற்கிறாங்க. ஒரு பாட்டில் 100 ரூபா விற்கிது. ஆனால் நாம் இதை வீட்டில் வெறும் 1 ரூபாயில் தயார் பண்ணிடலாம். ஆனால் ஒரு பாட்டில் நிறைய வருமானா வராது. இப்போ நான் காமிச்ச அதை வந்து உடத்துனா ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு வரும். நம்ம அரை ஸ்பூன் தான் போட போகிறோம். ஒரு மாதத்துக்கு 4 முறை அந்த மாதிரி டிஷ் செய்வோமா, அதுக்கு அது தாராளமாக போகிறோம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய வாங்கிட்டு அது ரொம்ப நாள் ஆகிட்டு மக்கி போய்ட்டு தூக்கி குப்பை தொட்டியில் போடுறதை விட நாமே செஞ்சு யூஸ் பண்ணுறது இன்னும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? ஆரோக்கியமாகவும் இருக்கும். நாம் வந்து உரம் போடுறதில்ல, பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்க போகிறதில்ல, ஆர்கானிக்காக நம்ம உற்பத்தி பண்ண போகிறோம். என்ன தான் இருந்தாலும் நம்ம கையாலேயே உற்பத்தி பண்ண அந்த கீரையை பறிக்கும் போதும் சமைக்கும் போதும் கிடைக்கிற ஆனந்தம் இருக்குது பாருங்கள், அதுக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. அதை நீங்கள் அனுபவிக்கணும்னா நீங்களும் இது மாதிரி பயிரிட்டு பாருங்கள்.
இது போல் பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு please like, share, comment, subscribe and support me. Thank you.